ரெண்டு சென்டில் அருமையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோடு பொல்லிக்கல் பாளையம் அடுத்த ஸ்டாப்பு அம்மன் பார்க்குங்க. அம்மன் பார்க்கில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல் பில்டிங்கு. இதோட ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஆனால் சூப்பராக கட்டியிருக்காருங்க. ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டுலேயுமே அட்டாச் வந்துருங்க. ரெண்டு சென்டில் அந்த மாதிரி அருமையாக பிளான் போட்டு கட்டியிருக்காருங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் வீடியோவில் டெய்லி எடுத்து அப்டேட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. சின்ன ஆல்டோ கார் நிப்பாட்டுற அளவுக்கு போர்ட்டிகோ இருக்குங்க. ரைட் சைடில் வந்து ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸு கீழே இண்டியன் டைப்பில் டாய்லெட் வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸு பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. T V unit, pooja unit, cupboard work பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு மாடர்ன் கிச்சன் டைப்பில் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கும் பண்ணி வச்சுருக்காங்க. கீழேயும் மேலேயுமே வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே டைல்ஸும் ஒட்டி வச்சுருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. காத்தோட்ட வசதிக்கு ஜன்னலும் வச்சுருக்காங்க. இன்னொரு பெட்ரூமு எட்டுக்கு பத்து சைஸு பெட்ரூமுங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷே ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தனி நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.